வணக்கம் பிள்ளைகள், Geo Master YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய காணொலியானது ஒன்றுக்கு ஐம்பதாயிரம் இடவிளக்க படங்களின் தரைத்தோற்ற அம்சங்கள் சம்பந்தமான பகுதியை வந்து இந்திய காணொலியில் நம்ம காண இருக்கின்றோம். அந்த வகையில புவியிட மேற்பரப்புல காணப்படுகின்ற இயற்கையான விடயங்களை நம்ம சொல்ல போறோம் பிள்ளைகள், பௌதீக அம்சம் என்று சொல்லுகின்றோம். அதே வேளை மனிதனால் உருவாக்கப்படுகின்ற விடயங்களை சொல்ல போறோம், பண்பாட்டு அம்சம். இந்த ரெண்டு விடயங்களையும் உள்ளடக்கியதான் புவியிட மேற்பரப்பானது காணப்படுகின்றது. அந்த வகையில பௌதீக அம்சங்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த இயற்கையான விடயங்களை பொதுவாக நம்ம நான்காக வகைப்படுத்துறோம். அதில் ஒன்று தரைத்தோற்ற அம்சங்கள், வடிகால் அமைப்பு, கரையோர அம்சங்கள், இயற்கை தாவரங்கள் என்று சொல்லி இந்த பௌதிக அம்சங்களை நம்ம நான்காக வகைப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. புவியில காணப்படுகின்ற எந்த ஒரு இயற்கையான விடயங்களும் இந்த நாலு விடயத்துக்குள்ள ஒன்றாகத்தான் காணப்பட போகின்றது. அந்த வகையில நம்ம இந்திய காணொலி வந்து தரைத்தோற்ற அம்சங்கள் சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம் பிள்ளைகள். அந்த வகையில தரைத்தோற்ற அம்சம் என்று சொல்ற என்னன்னா, புவியிட மேற்பரப்பானது பல்வேறு விதமான வெளியுருவவியல் அம்சங்களை கொண்டதாக காணப்படுகின்றது. புவியிட மேற்பரப்பு நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களும் ஒரே தன்மை கொண்டதாக காணப்படாது. பல்வேறு விதமான உயர்வு தாழ்வுகளை கொண்டதாக தான் புவியிட மேற்பரப்பானது காணப்படுகின்றது. உதாரணமா பார்த்தோம்னா மலைகள் காணப்படுகின்றது, மேட்டு நிலங்கள் காணப்படுகின்றது, சமவெளிகள் காணப்படுது, சாய்வுகள் என்று சொல்லி பல்வேறு விதமான உயர வேறுபாடுகளை கொண்ட பல்வேறு விதமான நிலத்தோற்ற அம்சங்களை கொண்டதாகத்தான் புவியிட மேற்பரப்பானது காணப்படுகின்றது. இவ்வாறு காணப்படுகின்ற புவியிட மேற்பரப்பு அம்சங்களை வந்து இடவிளக்க படங்கள்ல காட்டுறதுக்கு என்ன பயன்படுத்தப்படுகின்ற சமயுர கோடுகள் வந்து பயன்படுத்தக்கூடியதாக காணப்படுகின்றது. இந்த சமயுர கோடுகள் என்றால் என்னன்னு பாத்தீங்கன்னா பிள்ளைகள், புவியிட மேற்பரப்புல குறிப்பிட்ட பிரதேசத்தில் உள்ள சமமான உயரங்களை இணைத்து வரையப்படுகின்ற கோடுகளாகத்தான் வந்து இந்த சமயுர கோடுகள் காணப்படுகின்றது. இந்த சமயுர கோடுகள் ஒவ்வொன்றுக்கும் தனித்துவமான ஒவ்வொரு பெருமானங்கள் இருக்கின்றது. குறிப்பா பார்த்தோம்னா இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில வரையப்படுகின்ற இந்த சமயுர கோடுகள், இடவிளக்க படங்கள்ல வரையப்படுகின்ற சமயுர கோடுகளுக்கு இடைவெளி இருபது மீட்டர் இடைவெளி கொண்டதாக காணப்படுவதோடு இந்த சமயுர கோடுகள் கபில நிறத்துல, அதாவது பிரவுன் கலர்ல காட்டப்படுறதும் ஒரு முக்கியமான அம்சமாக காணப்படுகின்றது. இவ்வாறு காணப்படுகின்ற இந்த தரைத்தோற்ற அம்சங்களை காட்டுறதுக்கு வந்து பல்வேறு விதமான நியம குறியீடுகள் காணப்படுகின்றது. இதுல பாருங்க, முதலாவது பிரதான சமயுர கோடு. பிரதான சமயுர கோடு சம்பந்தமா பார்த்தோம்னா இது வந்து பிரவுன் கலர்ல, அதாவது கபில நிறத்துல காட்டப்பட்டிருக்கு. ஏனைய சமயுர கோடுகளோடு ஒப்பிடுகின்ற போது கடும் கலர்ல காட்டப்படுற இன்னொரு விஷயம். அடுத்தது இந்த பிரதான சமயுர கோடுகளுக்கு இடைவெளி வந்து பார்த்தோம்னா பிள்ளைகள் நூறு மீட்டர் இடைவெளி கொண்டதா காணப்படுது. நூறு மீட்டர், இருநூறு மீட்டர், முன்னூறு மீட்டர்னு சொல்லி இதனுடைய சமயுர கோடுகளுக்கு இடைவெளி காணப்படும் இதனுடைய சிறப்பு அம்சமாக காணப்படுகின்றது. அடுத்த இடை சமயுர கோடுண்டா என்னன்னு பாத்தீங்கன்னா இலங்கையை பொறுத்தவரையில இலங்கையில வரையப்படுகின்ற சமயுர கோடுகள், அதாவது இடவிளக்க படங்கள்ல பயன்படுத்தப்படுகின்ற சமயுர கோடுகள் இருபது மீட்டர் இடைவெளி கொண்டதாக காணப்படுது. இருபது மீட்டர், நாற்பது, அறுபது, எண்பது, நூறு மீட்டருக்கு வரும்போது அதை வந்து சிறப்பாக காட்டுறதுக்காக பிரதான சமயுர கோடாக காணப்படுகின்ற இந்த நூறு மீட்டர் கடும் கலர்ல காட்டப்படும். நமக்கு வந்து இலகுவாக பா பார்க்கறதுக்காக இந்த பிரதான சமயுயர கோடு காட்டப்பட்டிருக்கே ஒழிய மற்றபடி அதிகமாக காணப்படுறது எல்லாம் இந்த இடை சமயுயர கோடுகளாகத்தான் காணப்படும். மூன்றாவது சொல்றது மேலதிக சமயுயர கோடு. அது பெரிய அளவுல உங்களோட இடவிளக்க படங்கள்ல பெரிய அளவுல வராது, அது மேலதிக சமயுயர கோடு. அடுத்தது திரிகோண கணித நிலையம். முக்கோணத்துக்குள்ள நடுவுல புள்ளி வச்சு ஒரு பெருமானம் போடப்பட்டிருக்கும். அது வந்து சொல்றது திரிகோண கணித நிலையம் என்று சொல்லுவோம் பிள்ளைகள். திரிகோண கணித நிலையம் என்றா என்னென்றா ஒரு பிரதேசத்தினுடைய மிக உயரமான இடத்தை காட்டுறதுக்கு குறிப்பிடப்படுகின்ற ஒன்றாக தான் இந்த திரிகோண கணித நிலையம் காணப்படுகின்றது. அதே மாதிரி இடை உயரம் என்று சொல்லப்படுகின்றது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தினுடைய உயரத்தை சுட்டி காட்டுவதற்காக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு நியம குறியீடாகத்தான் இந்த இடை உயரம் என்ற சமய நியம குறியீடும் பயன்படுத்தப்படுகின்றது. இவை இதை அனைத்தும் வந்து தரைத்தோற்ற அம்சங்களை காட்டுவதற்கு பயன்படுத்தப்படுகின்ற நியம குறியீடுகளாக இவைகள் காணப்படுகின்றது. இதுல பார்த்தோம்னா பிரதானமான தரைத்தோற்ற அம்சங்களாக நம்ம பார்த்தோம்னா முதலாவது சமவெளிகள், தொடரலை நிலங்கள், மலைத்தொடர்கள், மேட்டு நிலம், குன்றுகள், சாய்வுகள், சுவடுகள், பள்ளத்தாக்குகள், கணவாய்கள் என்று சொல்லி பல்வேறு விதமான தரைத்தோற்ற அம்சங்கள், நிலத்தோற்றங்களை நம்ம புவிட மேற்பரப்புல காணக்கூடியதாக இருக்கின்றது. அதுல நம்ம இன்றைய காணொலியில காண இருக்கிறது வந்து சமவெளிகள், தொடரலை நிலங்கள், மேட்டு நிலங்கள், மலைத்தொடர்கள், குன்றுகள், இவை அனைத்தையும் தான் இன்றைய காணொலியில் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கின்றோம். அதுல நம்ம முதலாவது பார்த்தோம்னா தாழ் நிலங்கள் அல்ல சமநிலங்கள் என்று பார்க்கும்போது நிலத்தில் காணப்படுகின்ற சமதரை கொண்ட, அதாவது சமதரை கொண்ட நிலப்பகுதியை நம்ம என்னன்னு சொல்ல போறோம், சமவெளிகள்னு சொல்ல போறோம். சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை, சமமான நிலங்களை கொண்டு தாழ் நிலங்கள்ல காணப்படுகின்ற சம சமதரைகளை தான் நம்ம சொல்ல போறோம், சமவெளிகள் என்று சொல்ல போறோம். இந்த படத்தை பாத்தீங்கன்னா தெரியும். இந்த சம இதனுடைய சம உயர கோடுகள்னு பார்க்கும்போது இங்கேயும் சம உயர கோடுகள் இருக்கு, இங்கேயும் சம உயர கோடுகள் காணப்படுகின்ற இந்த இடைப்பட்ட பகுதி மிகவும் தாழ்ந்த பகுதியாக காணப்படுது. அப்ப அதான் சொல்லப்படுது என்னது, இங்க சம உயர கோடுகள் சில சம உயர கோடுகள் கொஞ்சம் குறிப்பிட்ட அளவு சில சம உயர கோடுகள் மட்டும்தான் காணப்படும். அதோடு இந்த சம உயர கோடுகளுக்கு இடையிலான இடைவெளியும் மிகவும் அதிகமாக காணப்படும். இதை வச்சுக்கொண்டு இது சமவெளி பிரதேசம் என்று சொல்லி அறியக்கூடியதா இருக்கும். சமவெளிக்கு சம உயர கோடுகள் மிகவும் குறைவாக காணப்படும். அப்படி சம உயர கோடுகள் காணப்பட்டாலும் அந்த சம உயர கோடுகளுக்கு இடையிலான இடைவெளி மிகவும் அதிகமாக காணப்படுகின்ற போது அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்ல போறோம்னா சமவெளிகள் என்று சொல்லி அழைக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து இந்த சமவெளி பிரதேசத்துல காணப்படுகின்ற ஒரு குறிப்பிட்ட உயரத்தை எடுத்து காட்டுறதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி வேற ஒரு புள்ளி வச்சு ஒரு பெருமானம் ஒன்று போட்டிருக்கும். இதை சொல்ற இட உயரம். இட உயரத்தின் மூலமாக இந்த சமவெளி பிரதேசத்தினுடைய உயரத்தை நம்ம அறிந்து கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். இந்த பிரதேசம் சொல்ற சமவெளி பிரதேசங்கள் என்று சொல்லி நம்ம அழைக்கக்கூடியதாக இருக்கும். இப்ப உங்களோட படங்கள்ல பாத்தீங்கன்னா நமக்கு இடவிளக்க படங்கள்ல இவ்வாறு ஒரு படம் தான் தருவாங்க. இதை வச்சுக்கொண்டுதான் நம்ம அது என்ன விதமான தரைத்தோற்ற அம்சம் என்று சொல்லி அறியக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து சம உயர கோடுகள் மிகவும் குறைவாக காணப்படுகின்றது. இப்ப சம உயர கோடுகள் குறைவாக காணப்படும், இரண்டாவது சம உயர கோடுகளுக்கு இடையிலான இடைவெளி அதிகமாக காணப்படுகின்ற போது அதை நம்ம வந்து சமவெளி என்று சொல்லி அழைக்கக்கூடியதாக இருக்கும்.
ரெண்டாவது பார்த்தோம்னா பிள்ளைகள் தொடரலை நிலங்கள். தொடரலை நிலங்கள் சொல்லும் போது என்னன்னா தாழ்நில பிரதேசங்களில் ஓரளவு உயர்ந்தும் தாழ்ந்தும் காணப்படுகின்ற நிலப்பகுதிகளை சொல்ல போறோம் தொடரலை நிலம்னு சொல்ல போறோம். சமவெளி பிரதேசங்கள்ல வந்து ஆஹ் சொல்ல போவது அங்க வந்து சம உயரக்கோடுகளே காணப்படாமல் இருக்கும் போது வந்து நம்ம சமவெளி என்று சொல்றோம். அந்த சமவெளி பிரதேசங்கள் அல்லது தாழ்நில பிரதேசம் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள் உயர்ந்தும் தாழ்ந்தும் காணப்படுகின்ற போது அதைத்தான் நம்ம தொடரலை நிலங்கள்னு சொல்றோம். இலங்கையில கரையோர பிரதேசங்கள்ல இவ்வாறான தொடரலை நிலங்களை நம்ம காணக்கூடியதாக இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த பகுதியில வந்து இதெல்லாம் சமவெளி பிரதேசங்கள். இந்த இடங்கள்ல பாத்தீங்கன்னா ஆங்காங்க வந்து உயரமாக வந்து சில சம உயரக்கோடுகள் காட்டப்பட்டிருக்கு. இவ்வாறு சம உயரக்கோடுகள் காட்டப்படுகின்ற போது இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்ல போறோம், தொடரலை நிலங்கள்னு சொல்ல போறோம். இந்த மாதிரி படம் உங்களுக்கு தரப்போறதுல முதல்ல சொன்ன மாதிரி இப்படியான ஒரு படம் தான் தருவாங்க. இதை வச்சு கொண்டுதான் இது வந்து என்ன விதமான நிலத்தோற்றம் என்று அறிஞ்சு கொள்ளும். இந்த பகுதியில பாத்தீங்கன்னா ஆங்காங்கே சம உயரக்கோடுகள் உயர்ந்த பகுதிகளாக காட்டப்பட்டிருக்கு. இதை வச்சுக்கொண்டு இது என்ன விதமான நிலத்தோற்றம் என்று அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். பாருங்க, அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கு அகன்ற சம இடைவெளிகளை கொண்ட இரண்டு சம உயரக்கோடுகளுக்கு இடையில வந்து சிறிய உயர்நிலங்கள் காட்டப்படுகின்ற போது இதைத்தான் நம்ம சொல்ல போறோம் ஆஹ் தொடரலை நிலங்கள் சொல்லி அழைக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா மலைத்தொடர்கள். மிக முக்கியமான ஒரு நிலத்தோற்றமாக இந்த மலைத்தொடர்கள் காணப்படுது பிள்ளைகள். இந்த மலைத்தொடர்கள்டா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒடுக்கமானது நீண்ட வடிவில் பரந்திருக்கின்ற உயர்நில பிரதேசம். அதாவது மலைகள்னு பார்த்தாலே உயர்நில பிரதேசங்களை தான் மலைத்தொடர்கள்னு சொல்றோம். ஒடுங்கி நீண்டு காணப்படுகின்ற உயர்நில பிரதேசங்களை நம்ம மலைத்தொடர்கள்னு சொல்லி அழைக்கக்கூடியதாக காணப்படும். இதுல மிக முக்கியமான பிரதேசம் ஒரு பகுதி வந்து மலைத்தொடரா அதிகமான உயர்நில பிரதேசமா எப்படி கண்டுபிடிப்போம்டா அந்த படத்துல காணப்படுகின்ற சம உயர கோடுகள் அதிகமாக காணப்படுகின்ற போது, ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்துல சம உயர கோடுகள் அதிகமாக காணப்படுகின்ற போது அது மலைத்தொடர்கள் சொல்லி நம்ம இலகுவாக அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த மலைத்தொடர்கள்ல வந்து கட்டாயம் உச்சி காணப்படும். மலைத்தொடர்கள் காக்கும் போது அங்க உச்சிகள் காணப்படும் பிள்ளைகள். அப்ப உச்சிகளை வந்து காட்டுறதுக்கு அந்த பிரதேசத்துல அந்த மலையினுடைய மிக உயரமான பகுதியை காட்டுறதுக்கு தான் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி முக்கோணம் வச்சு நடுவுல புள்ளி வச்சு ஒரு பெருமானம் ஒன்று போடப்பட்டிருக்கும். அது திரிகோண கணித நிலையம்னு சொல்லுவோம். அந்த திரிகோண கணித நிலையத்தை வச்சுக்கொண்டுதான் அந்த பிரதேசத்தினுடைய மிக உயரமான இடத்தில் அந்த மலையினுடைய சிகரத்தினுடைய உயரத்தை அறிஞ்சு கொள்றதுக்கு இந்த திரிகோண கணித நிலையம் பெரிய அளவுல உதவியாக காணப்படும். அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மலையில வந்து பல்வேறுபட்ட அதிகமான ஹம் உயரங்களை கொண்ட உச்சிகள் காணப்படுறதுக்கும் வாய்ப்பு காணப்படும். சரி, ஒரு மலையில வந்து ஒரு உச்சிகள் மட்டுமில்ல பல்வேறு விதமான உச்சிகள் காணப்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா மேட்டு நிலங்கள். மேட்டு நிலங்கள் இதை பாத்தீங்கன்னா ஒரு உயர்நில பிரதேசங்கள்ல சிகரம் காணப்படாமல் தட்டையான சமவெளி போன்று காணப்படுகின்ற போது அதைத்தான் நம்ம சொல்ல போறோம் மேட்டு நிலங்கள். ஏற்கனவே மலைகள் நம்ம பார்த்துட்டோம். மலைகள்னு பார்க்கும்போது அங்க உச்சிகள் காணப்படும் பிள்ளைகள். மலை இங்க உச்சி காணப்படாமல் மேல் பகுதி தட்டையாக காணப்படுகின்ற போது அதைத்தான் நம்ம சொல்ல போறோம் மேட்டு நிலங்கள்னு சொல்லி அழைக்கக்கூடியதாக இருக்கும். இது சம உயர கோடுகள் எப்படி இருக்கும்டா பாத்தீங்கன்னா இதனுடைய உயரம் குறைந்த பகுதியில சம உயர கோடுகள் காணப்பட்டு உயரமான பகுதியில வந்து சம உயர கோடுகள் காணப்படாமல் வெறுமையாக காணப்படுகின்ற போது அதைத்தான் சொல்ல போறோம் மேட்டு நிலங்கள். இது வந்து சாதாரணமா ஒரு மலை பிரதேசத்துல பார்க்கும்போது எப்படி இருக்கும், அதே போல உண்மையான சமயுர கோடுகள்ல பார்க்கும்போது கீழ்ப்பகுதிகள் எல்லாம் சமயுர கோடுகள் காணப்பட்டு உயரமான பகுதிகளில் சமயுர கோடுகள் காணப்படாமல் அந்த பகுதி வந்து ஒரு சமவெளி போன்று காணப்படுகின்ற போது அந்த பகுதியை தான் நம்ம சொல்ல போறோம் மேட்டு நிலங்கள் சொல்லி அழைக்கக்கூடியதாகவும் இருக்கும். அடுத்து குன்றுகள் என்று பார்க்கும்போது குன்றுகள் பல்வேறு விதமான குன்றுகள் இருக்கு பிள்ளைகள். சிறு குன்றுகள் இருக்கு, அதே மாதிரி நீள் குன்றுகள் இருக்கு, பாறை தொடர்கள் காணப்படுகின்ற கூம்பு குன்றுகள் இருக்கு, இப்படி பல்வேறு விதமான குன்றுகள் இருக்கு. அதுல முதலாவது நம்ம சிறு குன்றுகள் என்று பார்க்கும்போது குன்றுகள் பொதுவாகவே முன்னூறு மீட்டர் வரை உயரம் கொண்டதாக காணப்படும். தரை மேற்பரப்புல இருந்து கிட்டத்தட்ட முன்னூறு மீட்டர் வரை உயரம் கொண்டதாக காணப்படுறதுதான் குன்றுகளாக காணப்படும். அதுலயும் குறிப்பா சிறு குன்று என்று சொல்லும் போது அதனுடைய நீளம் அஞ்சூறு மீட்டர் நீளம் கொண்டதாகத்தான் வந்து அதனுடைய நீளங்கள் காணப்படும். அஞ்சூறு மீட்டர் வரை நீளம் கொண்டதாக இதனுடைய நீளம் காணப்படுகின்ற போது நம்ம சிறு குன்று என்று சொல்லி அழைக்கக்கூடிய, பொதுவாகவே குன்றுகளுக்கு உயரம் வந்து முன்னூறு மீட்டர் வரை காணப்படுறது குன்றுகள் என்று சொல்றோம். அதனுடைய நீளத்தை அடிப்படையாக கொண்டு பல்வேறு விதமான பெயர்கள் கொண்டு அழைக்கப்படுகின்ற கிட்டத்தட்ட அஞ்சூறு மீட்டர் வரை நீளம் கொண்டதாக இருக்கின்ற போது நம்ம சிறு குன்று என்று சொல்லுகின்றோம். அதனுடைய இடவிளக்கப்படம் இவ்வாறு காணப்படும். கிட்டத்தட்ட அஞ்சூறு மீட்டர் வரை காணப்படும். இதை சொல்றது சிறு குன்று என்று சொல்லி அழைக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல நீள்குன்று என்று சொன்னா என்னண்டா பிள்ளைகள், இது வந்து ஆஹ் சற்று சிறுகுன்றிலும் பார்க்க சிறுகுன்றிலும் பார்க்க சற்று நீளமானதாக காணப்படும். சிறுகுன்றிலும் பார்க்க சற்று நீளமானதாக காணப்படும். இது கிட்டத்தட்ட ஒன்று தொடக்கம் இரண்டு தசம் அஞ்சு கிலோமீட்டர் நீளம் கொண்டதாக காணப்படும். அது வந்து அஞ்சூறு மீட்டர் நீளம் கொண்டதாக இருக்கு. இது வந்து ஒரு கிலோமீட்டர்ல இருந்து ரெண்டு தசம் அஞ்சு கிலோமீட்டர் நீளம் கொண்டதாக காணப்படும். உயரம் எல்லாம் குன்றுகளுக்கு கிட்டத்தட்ட ஒரே அளவு கொண்டதாகத்தான் காணப்படும். நீளத்தை அடிப்படையாக கொண்டுதான் குன்றுகளினுடைய பெயர்கள் வந்து வேறுபட்டதாக இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த நீள் குன்றுகளுக்கு வந்து பல்வேறு விதமான ஒன்றுக்கு மேற்பட்ட உச்சிகளும் காணப்படவும் வாய்ப்புள்ளது. அடுத்தது கூம்பு குன்றுண்டா என்னன்னு பாத்தீங்கன்னா கூம்பு வடிவத்தில் அமைக்கப்பட்டிருக்க குன்றுகள் வந்து கூம்பு குன்றுகள் என்று சொல்லி அழைக்கக்கூடியதாக பாத்தீங்கன்னாலே இதனுடைய வடிவம் வந்து ஒரு கிட்டத்தட்ட கூம்பு வடிவத்துல காணப்படுது. இவ்வாறான கூம்பு வடிவத்தில் காணப்படுகின்ற குன்றுகளை தான் நம்ம கூம்பு குன்றுகள் என்று சொல்லி அழைக்கின்றோம். இதனுடைய சம உயர கோடுகளை பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், இதனுடைய சம உயர கோடுகள் வட்ட வடிவத்தில் காணப்படுது. சம உயர கோடுகள் வட்ட வடிவத்தில் காணப்படுகின்ற போது அது கூம்பு குன்றுகள் என்று சொல்லி இலகுவாக அறிஞ்சு கொள்ளக்கூடிய ஆஹ் சிறுகுன்றையோ கூம்பு நீள்குன்றுகளையோ நம்மளால் அடையாளம் காண முடியாட்டியும் கூம்பு குன்றை இலகுவாக அடையாளம் காணலாம். அதனுடைய சம உயர கோடுகள் வட்ட வடிவத்தில் காணப்படுகின்ற போது அதை நம்ம கூம்பு குன்றுன்னு சொல்லி அழைக்கக்கூடியதாகவும் இருக்கும். அடுத்த பாறை தொடர்ந்தா என்னன்னு பாத்தீங்கன்னா பிள்ளைகள், நீள்குன்றிலும் பார்க்க நீளத்திலும் அகலத்திலும் அதிகமாக காணப்படுகின்ற போது, நீளத்திலும் அகலத்திலும் அதிகமாக காணப்படுகின்ற போது அதைத்தான் நம்ம சொல்ல போறோம் பாறை தொடர்கள்னு சொல்லி அழைக்கக்கூடியதாக இருக்கும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா என்னுடைய நீளம் மூன்று தொடக்கம் எட்டு கிலோமீட்டர் வரை நீளம் கொண்டதாக காணப்படுறதோட ரெண்டு தொடக்கம் மூன்று கிலோமீட்டர் அகலம் கொண்டதாகவும் இந்த பாறை தொடர்கள் காணப்படுகின்றது. அப்ப முதலா சிறுகுன்று, அடுத்து சிறுகுன்றோட பெருசா இருக்கிறது நீள்குன்று, நீள்குன்றோட பெரிதாக காணப்படுகின்ற போது நம்ம பாறை தொடர்கள்னு சொல்றோம். இந்த பாறை தொடர்கள் நீள்குன்றோட ஒப்பிடுகின்ற போது நீளத்திலும் அகலத்திலும் பெரிதாக காணப்படுறது இதனுடைய ஒரு சிறப்பாக காணப்படுகின்றது.
இதுலயும் பாத்தீங்கன்னா இதுக்கும் பல்வேறு விதமான உச்சிகள் காணப்படலாம். சரியா? அப்ப நம்ம வந்து உயரம்ன்றது குன்றுகளுக்கு எல்லாம் ஒரே உயரம் தான் பிள்ளைகள், கிட்டத்தட்ட ஒரே அளவு உயரம் கொண்டதாகத்தான் இருக்கும். அதனுடைய நீளத்தையும் அதனுடைய வடிவத்தையும் வச்சுக்கொண்டு அதுக்கு பல்வேறு விதமான பெயர்களை நம்ம வைக்கக்கூடியதாக காணப்படுகின்றது. அடுத்த தனியாக்கப்பட்ட குன்று என்று சொன்னா என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்துல காணப்படுகின்ற உயர்நிலம், ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்துல உயர்நிலத்தோடு இணைந்து காணப்படாமல் பிரிந்து காணப்படுகின்ற குன்றத்தான் வந்து தனியாக்கப்பட்ட குன்று என்று சொல்ல அழைக்கக்கூடியதா இருக்கு. இந்த படத்தை பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஒரு பெரிய நிலப்பரப்பு ஒன்று, பெரிய ஒரு ஆஹ் மலைத்தொடர் மாதிரி ஒரு பகுதி ஒன்று காணப்படும். இந்த பகுதியோட காணப்படாம இங்கால ஒரு குன்று தனியே காணப்படுது. சரி, அவ்வாறு காணப்படுகின்ற போது அதைத்தான் நம்ம சொல்ல போறோம் தனியாக்கப்பட்ட குன்றுன்னு சொல்லி அழைக்கக்கூடியதா இருக்கு. உங்களுக்கு இடவிளக்கப்படம் இப்படிதான் இருக்கு. நிறைய ஒரு இடவிளக்கப்படம் சமயர கோடுகள் காணப்பட்டு ஒரு சின்ன பகுதியில மட்டும் இங்கால ஒரு சிறிய குன்று போன்ற அல்லது ஒரு சில சமயர கோடுகள் மட்டும் காணப்படுகின்ற போது நம்ம இலகுவாக அறிஞ்சு கொள்ளலாம் இது வந்து ஒரு தனியாக்கப்பட்ட குன்றுன்னு சொல்லி அறிஞ்சு கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். அப்ப தனியாக்கப்பட்ட குன்றுன்னு சொல்ற ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தின் உயர்நிலத்தோடு இணையாது பிரிந்து காணப்படுகின்ற குன்றத்தை நம்ம சொல்ல போறோம் தனியாக்கப்பட்ட குன்றுன்னு சொல்லி அழைக்கக்கூடியதாகவும் இருக்கும். அடுத்து வெளியரும்பிய பாறை. வெளியரும்பிய பாறைண்டா என்னன்னா பாறை தொடர்களால் பாறை தொடர்களால் சூழப்பட்டு ஒரு பாறை தொடர் என்ன செய்யப்படுது, ஒரு பாறை திணிவொன்று தனியாக காணப்படுகின்ற போது, பாறை தொடர் தனியாக காண பாறை ஒன்று தனியாக காணப்படுகின்ற போது அது வெளிக்கிடை பாறை அல்லது வெளியரும்பிய பாறைன்னு சொல்லி அழைக்கக்கூடியதா இருக்கும். அதாவது ஆஹ் பாறைகளால் சூழப்பட்ட பாறை திணிவொன்ற வெளி வெளியரும்பிய பாறைன்னு சொல்லி அல்லது வெளிக்கிடை பாறைன்னு சொல்லி அழைக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. இது என்னன்னா பாறை தொடர்ல இருந்து பிளவுற்று காணப்படும். ஒரு பாறை தொடர்ல இருந்து பிளவுற்று காணப்படுவதும் இதனுடைய சிறப்பாக காணப்படும். சரி, இதை நீங்க பாத்தீங்கன்னா அடிக்கடி எக்ஸாமுக்கு வரக்கூடிய கேள்வி பிள்ளைகள் இது வந்து இந்த இதுல பாத்தீங்கன்னா மூணாம் நம்பர்னு காட்டப்படும் ஒரு பாறை தொடர்ல தனியா ஒரு பகுதி மட்டும் காட்டப்படுது. ஒரு வேறான ஒரு அமைப்புல வந்து கருப்பு கலர்ல புள்ளி வச்ச மாதிரி ஒரு அமைப்பு ஒன்று காட்டப்பட்டிருக்கு. இதான் வந்து வெளியரும்பிய பாறைக்குரிய குறியீடு. இதுக்குரிய விளக்கம் காட்டியும் உங்களுக்கு இந்த குறிய இவ்வாறான ஒரு இலக்கம் தரப்பட்டு இந்த இலக்கத்துல குறிப்பிடப்பட்ட தரைத்தோற்ற அம்சம் அல்லது நிலைத்தோற்ற அம்சம் என்னன்னு கேட்கலாம். அப்படி பார்க்கும்போது இந்த பகுதி வந்து வெளியரும்பிய பாறைன்னு சொல்லி அழைக்கக்கூடியதாகவும் இருக்கும். இதனுடைய தொடர்ச்சியா நீங்க பாத்தீங்கன்னா சுவடுகள், பள்ளத்தாக்குகள், அதே மாதிரி சாய்வுகள், அதே மாதிரி கணவாய்கள், இது மூன்றும் வந்து இன்னொரு காணொலியில உங்களுக்கு காண பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்த காணொலியில வந்து உங்களுக்கு இது தொடர்பான விளக்கங்களும் அறிஞ்சு கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். அப்ப இன்றைய காணொலி உங்களுக்கு விளங்கி இருக்கும் நினைக்கிறேன் பிள்ளைகள். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். Thank you பிள்ளைகள். God bless you.